ராகுல் காந்தியோட அப்ரோச்சு, அவர் மக்களோட கனெக்ட் பண்ற தன்மையே ரொம்ப அலாதியா இருக்குங்க. நேற்று 2 வீடியோ பார்த்தாங்க. ஒண்ணு வந்து ஒரு டெம்போ மாதிரி இருக்கு, அது அதுல வந்து மேல கம்பியை பிடிச்சிட்டு பேசிட்டே போறாரு.
ஆமா, டெம்போல.
இன்னொன்னு வந்து ஒரு சாதாரண ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுறாரு. இதுக்கு முந்தி ஒரு சாதாரண சலூன்ல போய் அவரு பியர்டு ட்ரிம் பண்ணிட்டே பேசின வீடியோ மாதிரியே இதுவும் இருந்துச்சு.
முடி வெட்டிட்டு இருந்தார்.
அப்புறம் க்ரௌடோட கனெக்ட் ஆறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, என் மக கூட வந்து விளையாட்டு வீராங்கனை தான், அவளோட வலி எனக்கு தெரியும், காலையில 3 மணிக்கு எழுந்திருக்கிறாங்கிறது எவ்வளவு டச்சிங்கா இருக்கு.
ஆ.
அது நேரடியா அந்த ஹரியானால வந்து உடனுக்குடன் அது வந்து மக்களோட மனதை தொடும். ஸோ இந்த 2 பேரோட பிரச்சார வலிமைக்கு முன்னாடி அமித்ஷாவும் modi யும் வந்து ஈடு கொடுக்க முடியலங்கிறதான் உண்மை. என்னதான் இவங்க இளவரசர் இளவரசின்னு சொன்னாலும் அது எடுபடலை. ஒட்டு மொத்தத்துல வந்துங்க bjp க்குள்ள உட்கட்சி குழப்பம் ரொம்ப இருக்கு. குஜராத்ல கடும் குழப்பம். தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கடுமையா தாக்கிக்கிறாங்க.
சரி.
அது போக தேர்தல் நேரத்துல அடிச்ச கூத்தெல்லாம் இப்ப வெளியில வருது. அப்போ குஜராத்லயே வந்து ஏதோ ஒரு தோல்வி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து 100% எடுக்கணும் bjp. அதுல ஒரு தொகுதி தோத்தா கூட கேவலம். ஜெகநாதர் கோயில் பொக்கிஷம்னு சொன்னது பேக் ஃபயர் ஆன உடனே இவர் வந்து இல்ல நான் திருவள்ளுவர் பக்தர் பாருங்க, ராஜ்பவன்ல திருவள்ளுவர் டே கொண்டாடுறோம் அப்படின்னு ஜனவரி மாசம் கொண்டாட வேண்டியது ரொம்ப அட்வான்ஸா மே மாசமே கொண்டாடுறாரு.
சரி. வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
இந்த தேர்தலில் வந்து திரு ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரங்க பாணிகள், அவருடைய உரையாற்றுற அந்த வீச்சு, அவர் சொல்கிற கருத்துக்கள் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது, மக்கள்கிட்ட வந்து அதிகமாக ரீச் ஆகுது. திரு ராகுல் காந்தியோடைய அந்த பரப்புரையை வந்து எப்படி பார்க்குறீங்க?
நேற்று 2 வீடியோ பார்த்தாங்க. ஒண்ணு வந்து ஒரு டெம்போ மாதிரி இருக்கு, அது அதுல வந்து மேல கம்பியை பிடிச்சிட்டு பேசிட்டே போறாரு.
ஆமா, டெம்போல.
இன்னொன்னு வந்து ஒரு சாதாரண ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசுறாரு. இதுக்கு முந்தி ஒரு சாதாரண சலூன்ல போய் அவரு பியர்டு ட்ரிம் பண்ணிட்டே பேசின வீடியோ மாதிரியே இதுவும் இருந்துச்சு.
முடி வெட்டிட்டு இருந்தார்.
ராகுல் காந்தியோட அப்ரோச்சு, அவர் மக்களோட கனெக்ட் பண்ற தன்மையே ரொம்ப அலாதியா இருக்குங்க. modi வந்து ரிட்டோரிக்கா பேசுறாரு, ஒரே மாதிரி பாரத் மே இப்படி ஒரே மாதிரி தான் பேசுறாரு. rahul gandhi வந்து அப்படி இல்லை, அவர் கிரௌடோட நல்லா கனெக்ட் ஆகுறாரு, ஈஸியா மிங்கிள் ஆகுறாரு. priyanka gandhi அவங்க சூப்பர் ஸ்டார், அவங்க இந்த தேர்தலோட மிகப்பெரிய அந்தஸ்து அவங்களுக்கு தான். பிரச்சாரத்துல வந்து அவங்களுக்கு தான் நம்பர் 1 கொடுக்கணும். என்னன்னா 10 மணிக்கு மேல போறாங்க, கரண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாம் மொபைல் டார்ச் எடுத்து அடிக்கிறாங்க. இவங்க வந்து பிரச்சார வாகனத்தோட பேனட்ல ஏறி உட்காந்துட்டு ஈஸியா பேசுறாங்க. அப்புறம் க்ரௌடோட கனெக்ட் ஆகிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, என் மக கூட வந்து விளையாட்டு வீராங்கனை தான், அவளோட வலி எனக்கு தெரியும், காலையில 3 மணிக்கு எழுந்திருக்கிறாங்கிறது எவ்வளவு டச்சிங்கா இருக்கு.
ஆ.
அது நேரடியா அந்த ஹரியானால வந்து உடனுக்குடன் அது வந்து மக்களோட மனதை தொடும். ஸோ இந்த 2 பேரோட பிரச்சார வலிமைக்கு முன்னாடி அமித்ஷாவும் modi யும் வந்து ஈடு கொடுக்க முடியலங்கிறதான் உண்மை. என்னதான் இவங்க இளவரசர் இளவரசின்னு சொன்னாலும் அது எடுபடலை. ஆனா என்ன, மேனகா காந்தி போட்டி போடுற தொகுதியில இவங்க பிரச்சாரத்துக்கு போகல, ஒதுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே ஒதுக்கிட்டாங்க. bjpயுமே ஒதுங்கிருச்சு. அது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. amethi யில ஏன் வந்து யாருமே போகல bjp தலைவர்கள்? ஏன் வந்து மேனகா காந்தி அவங்க கேண்டிடேட் தான், ஏன் போகல? யோகி மட்டும் ஏதோ ஒரு கூட்டத்துக்கு போனாருங்க, மேனகா காந்தி கூட்டத்துக்கு.
சரி.
வருண் காந்திக்கு டிக்கெட்டே கொடுக்கல. அப்போ வந்து bjp மனதுல என்ன இருக்கு? ஸ்மிருதி இராணி கூட்ட பிரச்சாரத்துக்கு போயிருக்கணும்ல modi. அவ்வளவு தூரம் amethi யில தோல்வி பயம், அதனாலதான் வந்து reaberali க்கு போறாரு அப்படி இப்படின்னு தாக்கி பேசிட்டு amethi க்கு ஏன் போகல?
ஆமா.
அப்போ உட்கட்சி குழப்பங்கள் இருக்குங்க. அதாவது உட்கட்சியில modi தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அது modi க்கு எதிரான உணர்வோடு இருக்கு. அந்த கட்கரி எந்த பிரச்சாரத்துக்கும் வரல, உடம்பு சரியில்லைங்கிறது உண்மைதாங்க. ஆனா அட் the same time வந்து ஏதாவது மகாராஷ்டிராலையாவது அவர் தலையை காட்டியிருக்கணும்ல. ஒன்னாங்கட்ட தேர்தலில் முடிஞ்சதுங்க அவரு, இது வரைக்கும் அவர் வெளியிலேயே வரல.
ஆமா சார்.
அப்படி பல தலைவர்கள் நீங்க பார்த்தால் இந்த 3 பேர் தான், ராஜ்நாத் சிங் கொஞ்சம், அமித்ஷா, modi, அவங்க தான். மற்றபடி வந்து நட்டா அங்கங்க ரோட் ஷோ போறாருங்க அவரு, அவ்வளவுதான்.
நட்டாவே பார்க்க முடியல. bjp தலைவர் நட்டா கூட அவரே பார்க்க.
அது தமிழ்நாடு ரோட் ஷோலாம் சுத்தமா ஈடுபடல. ஒட்டு மொத்தத்துல வந்துங்க bjpக்குள்ள உட்கட்சி குழப்பம் ரொம்ப இருக்கு. குஜராத்ல கடும் குழப்பம். தேர்தல்லாம் முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கடுமையா தாக்கிக்கிறாங்க.
சரி.
அது போக தேர்தல் நேரத்துல அடிச்ச கூத்தெல்லாம் இப்ப வெளியில வருது. என்னன்னா இவங்க வந்து அபிஷியல் கேண்டிடேட்டுக்கு எதிராக வேலை பார்த்தாங்கன்னு ஒரு பெரிய பட்டியல் போடுறாங்க. அந்த பட்டியலில் இருக்கிறவங்களுக்கு எதிராக இன்னொரு குரூப் வந்து பட்டியல் போடுது. அப்போ குஜராத்லயே வந்து ஏதோ ஒரு தோல்வி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து 100% எடுக்கணும் bjp. அதுல ஒரு தொகுதி தோத்தா கூட கேவலம். அப்போ குஜராத்லேயே சில தொகுதிகளை பாரதிய ஜனதா இழந்து விடும் என்றுதான் நான் உணர்கிறேன்.
இப்ப ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து rss தலைவர் வந்து பேசும்போது, congress வந்து நிறைய போராட்டங்கள் பண்ணி சுதந்திரத்துக்காக நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, rss அமைப்பு பிரதமர் modi யை கைவிட்டதா?
rss கிரவுண்ட் லெவல்ல வேலை பார்க்கலன்னு தான் வந்து ஜெனரல் ஃபீட்பேக் வருதுங்க. நம்ம நண்பர்களும் சரி, ஈவன் சுப்ரீம் கோர்ட் வளாகங்கள்லயும் அதை கேட்க முடியுது. rss வேலை பார்த்திருந்தா ஓட்டிங் பர்சன்டேஜ் கூடி இருக்குங்கிறது அவங்களோட கணிப்பு. ஏன்னா அவங்க தான் அந்த ஓட்டரை கூட்டிட்டு வராங்க. அது வந்து இப்போ இல்ல. முதல் கட்டம் ரெண்டாம் கட்டம் கொஞ்சம் இருந்துச்சுங்க. மூணாம் கட்டத்துல இருந்து வந்து rss ஓட பங்களிப்பு குறைவு. இப்போ rssக்கு அடுத்த வருஷம் நூற்றாண்டு விழா, அதுல bjp ஆட்சி இருக்கணும்னு அவங்க விரும்புவாங்க. இயல்பாகவே அப்படிதான் விரும்புவாங்க. 100 வருஷம் பழமையான ஒரு இயக்கம். ஆனாலும் இந்த தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணியாற்றல. bjp, modi, அமித்ஷா இந்த 2 பேரும் டேமேஜ் பண்றாங்க bjpய. அந்த டேமேஜையும் தாண்டி அவங்க 200க்கும் மேல ஜெயிப்பாங்க.
அதுல வந்து எப்படியாவது ஒரு கூட்டணி அரசு அமைஞ்சிரும். இப்படியான ஒரு கணக்கு தான் RSS கிட்ட ஓடுதே தவிர modi ஜெயிச்சு பிரதமரா மீண்டும் வரணும்னு அவங்க நினைக்கவே இல்லை. அயோத்தி ராமர் கோயில் இதை கூட அவங்க இப்பெல்லாம் பெருசா பேசுறதே இல்லை என்பது பொதுவான கருத்தா அப்படிதான் இருக்கு.
திரு ஆளுநர் RN Ravi ரொம்ப நாள் வந்து அமைதியா இருந்தாரு. இப்போ திடீர்னு வந்து மீண்டும் வந்து ஒரு சர்ச்சையை துவக்கியிருக்காரு. அதாவது என்னன்னா 2019 வந்து அவர் வள்ளுவருக்கு வந்து பட்டையெல்லாம் போட்டுட்டு சனாதனத்தின் துறவி வந்து வள்ளுவர் அப்படின்னு சொன்னார். அப்புறம் எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே அவர் பேக் வாங்கினார். இப்போ இன்னைக்கு வந்து திடீர்னு வள்ளுவர் தினம் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சர்ச்சைக்குரிய அந்த போட்டோ வந்து பதிவு பண்றாரு. ஆளுநர் ரவியோடைய இந்த நடவடிக்கை, திடீரென்ற இந்த நடவடிக்கை என்ன மாதிரி பார்க்கலாம் sir?
TN governor stirs hornet's nest again இதுக்கு தலை போட்டிருக்காங்க ஆங்கில பத்திரிகையில. ஆளுநர் வந்து மீண்டும் தேன்கூட்டில் கல்லெறிஞ்சிருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து இதை பொருள் கொள்ளணும். அடிப்படையில வந்துங்க அவர் ஒரு விளம்பர பிரியர். அவருக்கு வந்து அவரோட பேர் வந்து அடிபடாம இருந்தாலே அவருக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அவர் அரசியல்வாதியா போயிருக்க வேண்டியவருங்க, ஆளுநரா வரக்கூடாது. பீகார்ல அழகா போய் தேர்தல் பிரச்சாரம்லாம் பண்ணி ஒரு எம்பி டிக்கெட்டை வாங்கிட்டு நின்று ஜெயிச்சு மத்திய மந்திரி சபையில இடம் பிடிக்க முயற்சி பண்ணிருக்கணும். அதுக்கு பதிலாக அவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தேர்தலும் இங்க முடிஞ்சு போச்சு, இங்க புதுசா சர்ச்சையை கிளப்பி என்ன லாபம்னு எனக்கு புரியல.
சரி.
அப்ப நீங்க சொன்ன இந்த திருவள்ளுவர் டே ஃபெஸ்டிவலை இப்ப எப்படிங்க கொண்டாட முடியும்? எனக்கு அதுவே புரியல.
ஆமா.
சரி, இப்ப இந்த மே மாசத்துக்கும் ஜூன் மாசத்துக்கும் திருவள்ளுவர் டேக்கு என்ன சம்பந்தம்? ஃப்ரைடே அன்னைக்கு இன்னைக்கு தான் போல இருக்கு ராஜ்பவன்ல விழா, இன்னைக்கு தான்.
இன்னைக்கு தான்
அப்போ திருவள்ளுவர் டேக்கும் மே மாசத்துக்கும் என்ன சம்பந்தம்? அப்புறம் வந்து பத்திரிகையிலே அதான் கேட்டிருக்காங்க, மேல வந்து ரியல் திருவள்ளுவர் டே வந்து நம்ம பொங்கல்ல எல்லாம் கொண்டாடுறோம் ஜனவரியில, எதுக்கு வந்து மே அவன் திருவள்ளுவர் தினம் அது அபிஷியலு.
திருவள்ளுவர் தினம்.
எத்தனையோ கவர்மெண்ட்டுகள் வந்து வந்த பிறகும் அதெல்லாம் நம்ம மாத்தவே கிடையாது. அப்ப இப்ப எதுக்கு வந்து ஆளுநர் கொண்டாடணும், அதுக்கான செலவு யாரு செலவுன்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
நம்ம செலவு தானே, ஆளுநர் மாளிகையில் என்ன ஆளுநரா கை காசு போட்டு நடத்துறாரு. அப்ப திருவள்ளுவர் திருப்பி அந்த நீங்க சொன்ன மாதிரி பழைய சர்ச்சை, சனாதனம், திருவள்ளுவருக்கு மத சின்ன அறிவித்தல். சரி, திருவள்ளுவர் படம் அபிஷியல் படம் வரையும் போதுங்க அந்த மேல் உத்தரையம் போடுங்கிற சஜஷன் கொடுத்தது பாரதிதாசன். வேணுகோபால சர்மா வரைகிறாரு, அவர் மயிலாப்பூரை சேர்ந்தவர். இன்றைக்கும் அவர் வரைந்த படம் தான் வந்து சட்டமன்றத்துல இருக்கு.
சரி.
அவர் வரைந்த பல படங்கள் சட்டமன்றத்துல இருக்கு. பாரதிதாசன் அபிப்பிராயம் கேட்கும்போது வேண்டாம், நீங்க மேல ஒரு உத்தரையும் அந்த அங்கவஸ்திரம் மாதிரி போட்டுருங்க அப்படின்னு சொன்ன பிறகு அப்படிதான் அந்த படம் இருக்கு. இதுதான் நமக்கு அபிஷியல் பிக்சர். இது congress ஆட்சி காலத்துல அப்ரூவ் ஆனது, அண்ணா ஆட்சி காலத்துல வந்து திறந்து வைக்கப்பட்டது. இப்படி அதுக்கு பெரிய வரலாறு இருக்கு திருவள்ளுவர் படத்துக்கு. இப்ப ஆளுநருக்கு அந்த வரலாறை மாத்திர உரிமையெல்லாம் கிடையாது. அவரு டெல்லியோட ஏஜென்டா அப்பாயிண்ட் ஆகி வந்தாரு, அவ்வளவுதான். என்ன இங்க தேர்தல் கண்ணுன்னாரு, டெல்லியோட பிரதிநிதி, அவ்வளவுதானே. அதை தாண்டி அவருக்கு வேற என்ன இருக்கு?
ஆமா.
திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறாரு, அது சரி, அது நம்ம பணத்துல கொண்டாடுறாரு, அதுவே எனக்கு பிடிக்கல முதல்ல. ஏன்னா ஜனவரி மாசம்னு இருக்கும்போது எப்படி வந்து இந்த இப்போ கொண்டாட முடியும் ஒண்ணு. அப்புறம் வந்து அந்த இவரை சுத்தியே பல சர்ச்சைகள் இருக்குங்க. அது எல்லாம் பாருங்க ஒண்ணு ஒண்ணா வெடிக்க போகுது. ஜூன் மாசம் ஆனா ஆளுநர் மேல பல புகார்கள் வரும், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப இதுல வந்து இந்த ஏன் வந்து இதை சொல்ற, ஏன் இப்போ திருவள்ளுவர் டே கொண்டாடுறாருன்னா தமிழ் பாதுகாவலரா தன்னைய காட்டிக்கிடணுங்கிற ஒரு எண்ணம் தான். அது எப்படிங்க ஜனங்க நம்புவாங்க? இவர் எப்படி தமிழ் பாதுகாவலரா ஆக முடியும்? அப்போ modi அது மாதிரி சொல்ற மாதிரி தான். சரி, modi ஒரு பக்கம், ஜெகநாதரோட பொக்கிஷ சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்றாங்க. இங்க வந்து அவர் தமிழ் பற்றாளரா இருந்தாரு, அப்புறம் அங்க போய் ஜெகநாதர் பொக்கிஷம் தமிழ்நாட்டுல இருக்குன்றார். அது பாண்டியன்னு ஒரு தமிழருங்க, அவரு மதுரை வேளாண்மை கல்லூரி மாணவருங்க அவரு. நான் படிச்ச அதே அக்ரிகல்ச்சர் காலேஜ், பின்னாடி எனக்கெல்லாம் பின்னாடி படிச்சவர்.
சரி.
படிச்சு அவர் பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் ஆகி 2000ல ஐஏஎஸ் ஆகி அப்புறம் ஒரிசா ஐஏஎஸ் ஆபீசரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரிசா கேடருக்கு வராரு. அங்க ஒரு 20 வருஷம் பணி, அது ஏராளமான நற்பணிகள். அதுல ஒரிசா மக்கள் அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு அவரை. அப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆபீஸ்ல அவர் வந்து சீஃப் மினிஸ்டரோட பர்சனல் செக்ரட்டரியா இருக்காரு. அவருக்கு நல்ல பேரு. கடைசியில அதை ரிசைன் பண்ணிட்டு கட்சியில இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அவருக்குமான தொடர்புங்கிறது, அவர் தமிழ்நாட்டுல பிறந்தவர், தமிழ்நாட்டுல வேளாண்மை கல்லூரி, மதுரை வேளாண்மை கல்லூரில படிச்சவர். அவரோட உறவினர்கள் வேணா இங்க இருக்கலாம். அது ஜெகநாதர் பொக்கிஷார சாவியை எங்க ஒழிச்சு வச்சு அவர் என்ன பண்ண போறாரு?
ஆமா.
அது எத்தனை வருஷமா பூட்டி கிடக்குது. அது கோர்ட்டு உத்தரவு வாங்கி அது சாவியை வந்து அசலை தொலைச்சிட்டாங்க. நகல் இருக்கு, நகலை வச்சு நீங்க அறையை திறக்கிறதுக்கு கவர்மெண்ட் அப்பாயிண்டட் டேட்ல தரங்கன்னு ஹைகோர்ட்டே ஆர்டர் போட்டாச்சு. அப்புறம் இருக்கும்போது அது ஏன் modi இப்படி சொல்றாரு அப்படின்னா, modi வந்துங்க அவரோட உளறல் வந்து நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகுது. என்னோட கருத்து அதுதான் உண்மையிலேயே. ஏன்னா உண்மையிலேயே அவர் ஏன் இப்படி சொல்றாருங்கிறதுக்கு ஒரு லாஜிக்கலாவே நம்மளால ரீசன் அவுட்டே பண்ண முடியல. வருஷத்துக்கு ஒரு பிரதமர், 5 பிரதமர்னு இந்தியா கூட்டணி சொல்லுச்சுன்றாரு. அது எங்க சொன்னாங்க?
எங்க பதிவு
rahul gandhi தான் தெளிவா சொல்றாருங்களே, நாங்க போட்டி போடுறதே 300 சொச்ச சீட்ல தான். அப்படிங்கும்போது நாங்க வந்து இப்ப பிரதமர் வேட்பாளர் எப்படி அறிவிக்க முடியும்? தேர்தலுக்கு பிறகு எல்லாருமா சேர்ந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அதுக்கு பிறகுதான் பிரதமர் வேட்பாளர் தேர்ந்தெடுப்போம்னு அப்பவுமே அறிவிச்சிட்டாரு அவரு. அவர் எப்படி ஆண்டுக்கு ஒரு பிரதமருங்கிறது எங்க இருந்து வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ரவியும் அவரும் வந்து ரெண்டு பேரும் ஒரு ட்வின் பிரதர் மாதிரி. அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணி அது வந்து பேக் ஃபயர் ஆகும்போது இவர் வந்து அதை ஈடுகட்ட பாக்குறாரு. அதாவது ஜெகநாதர் கோயில் பொக்கிஷம்னு சொன்னது பேக் ஃபயர் ஆன உடனே இவர் வந்து இல்ல நான் திருவள்ளுவர் பக்தர் பாருங்க, ராஜ்பவன்ல திருவள்ளுவர் டே கொண்டாடுறோம் அப்படின்னு ஜனவரி மாசம் கொண்டாட வேண்டியது ரொம்ப அட்வான்ஸா மே மாசமே கொண்டாடுறாரு.
சார்.
அவர் என்ன, அவர் போகும்போது பாருங்க ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரும். நாகாலாந்துல இருந்து அவர் விரட்டி அடிக்கப்படும் போது அங்க யாரு பிரிவு உசர விழா கூட நடத்த முடியல. அந்த நிலைமை தான் இங்கேயும்.
சார், என்னுடைய ஒரு கடைசி கேள்வி சார். சார், இன்னொரு முக்கியமான ஒரு வழக்கு வந்து இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு. 17C, அதாவது படிவம் 17C தீர்ப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிராக இருந்தால் bjpயோட நிலைமை வந்து எப்படி இருக்கும்? குறிப்பா வந்து தேர்தல் கமிஷன் வந்து இனிமேலும் வந்து சரியான பாதையில செல்லுமா?
அது பாருங்க, தேர்தல் கமிஷனுக்கு எதிராக வந்தா bjpக்கு எதிரானதுன்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா.
அப்ப தேர்தல் கமிஷன் பேர்ல எந்த அளவுக்கு அவநம்பிக்கை வந்துருச்சுன்னு பாருங்க. சரி, 17C வந்து சீக்ரெட் டாக்குமெண்ட் கிடையாது. எல்லா போலிங் பூத்ல இருக்கிற ஏஜென்ட்டுகள் கையில எல்லாம் இருக்காது.
கண்டிப்பா.
எத்தனையோ லட்சக்கணக்கில் இருக்கும் இந்தியா முழுவதும். அதுக்கான காப்பி, இன்னொரு காப்பி வந்து அவங்ககிட்ட இருக்கும். ஸோ ஸ்கேன் பண்ணி அதை வெப்ல ஏற்ற வேண்டியதுதான் பாக்கி. ஆனா எங்களால ஏற்ற முடியாது, மேன் பவர் இல்லை, அது வேற ரீசன்ங்க. 17C ஏத்துறதுக்கு சட்டத்துல இடம் இல்லைன்றாங்க. ஏனென்றால் அப்படி ஏத்துனா வந்து நாடு முழுவதும் வாக்கு எண்ணிக்கை நேரத்துல பெரிய குழப்பம் ஏற்படும், தபால் ஓட்டெல்லாம் கடைசி நேரத்துல தான் சேரும், அதுல எண்ணிக்கை மாறுபாடு வரும், அதை வச்சு வந்து பெரிய அளவுக்கு எண்ணிக்கை, அதாவது கவுண்டிங்கே ப்ராப்ளம் ஆயிரும்ங்கிற மாதிரி ஒரு பெரிய பூச்சாண்டியா காட்டுறாங்க. அவ சுப்ரீம் கோர்ட்டு இதை அனலைஸ் பண்ணி இன்னைக்கு என்ன சொல்ல போகுதுன்னு நமக்கு தெரியாது. தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு சரியான குட்டு காத்திருக்கிறது என்று மட்டும் நான் உணர்கிறேன்.
சார், இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கேற்ற கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.